Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நடக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்த காரியம் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் இனி நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு எண்ணி நீங்கள் உங்கள் நம்பிக்கை இழந்த காரியத்தில் இன்னைக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை நடத்தி வைக்க வல்லவராக இருக்கிறாரு. இனி நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதாவது நீங்கள் நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லி முடிவு பண்ணின காரியம் கண்டிப்பாக இன்னைக்கு நடக்க போகிறது. இப்போ நம்ம யோபுவை எடுத்து பைபிளில் யோபு 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். பாருங்க, இந்த வசனத்தில் லாஸ்ட் சென்டென்ஸை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம்ம நினைச்சே பார்க்க முடியாத, கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை ஆண்டவர் நம் வாழ்க்கையில் செய்கிறார். நம்ம நடக்காது, இது முடியாது, இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்ச காரியத்தை, அந்த காரியத்தை ஆண்டவர் நல்ல பெரிய காரியமாக, ஆசீர்வாதமான காரியமாக மாற்ற செய்கிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் இனி ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்போம், அது நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வர்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசாசானவன். இந்த பிசாசு நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசில் ஒரு எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வருவான். இது உன் வாழ்க்கையில் நடக்காது, இனி நீ முன்னேறிக்கிட மாட்ட, இனி உன் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்த பிசாசானவன் எதிர்மறையான எண்ணங்களை நம்ம மனசில் விதைப்பான். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் பின்மாறி போகிறதுல அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாக இருக்குது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு போராட்டமும் அதிகமாக தான் இருக்கும். இப்படி நெகட்டிவான எண்ணங்களை பேசுகிற பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். அப்போ எதிர்த்து நிற்கணும்னா என்ன பண்ணணும்? ஆண்டவரை மனசுக்குள்ளே வச்சுருக்கணும், நமக்குள்ளே வச்சுருக்கணும். ஆனால் மனுஷன் வந்து வெளியே பார்க்குறதுக்கு தெரியும். இப்போ அம்மானா அம்மா, அப்பானா அப்பா, ஹஸ்பண்டுனா ஹஸ்பண்டு, மனைவினா மனைவி, எல்லாரும் வெளி உலகத்துக்கு நமக்கு தந்த சொந்தங்கள். அவங்க நம்ம கூட வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்குள்ளே வர முடியுமா? நமக்குள்ளே வரக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா ஜீசஸ் மட்டும்தான். நான் உனக்குள் வாசம் பண்ணுகிறேன், உன் இருதயத்துக்குள் நான் வாசம் பண்ணுகிறேன், நான் உனக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் மட்டும்தான் உள்ளே வரவும் முடியும். மனுஷன் சொல்லுவான், நீ இறக்குறது வரை நான் இருக்கிறேன், உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். உனக்குள்ளே இருக்கிறேன், எப்போவுமே நான் உனக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா ஆண்டவர் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்க முடியும். நம்ம உயிரோட, நம்ம ஆத்மாவோட, நம்ம சரீரத்தோட எல்லாத்தோடையும் ஒன்றிட்டு இருக்கிறது அவரால் மட்டும்தான் முடியும். மனுஷன் நினச்சா உயிரோட, உடம்போட, ஆத்மாவோட ஒன்றிட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்போ நம்ம ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுறாரு, அப்படி தானே? அப்போ முடியாது, நடக்காது, இது அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சாது, நம்ம இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நினச்ச காரியத்தை வர அவரால் செய்ய முடியும். ஏன்னா அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணிட்டு இருக்கிறார் அல்லவா? யாராலும் செய்ய முடியாத ஒரு பெரிய காரியம் அது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிலவங்க வாழ்க்கையில் என்ன இருக்குது தெரியுமா? நான் தனிமையாக இருக்கிறேன், நான் ஒத்தையில் இருக்கிறேன், எனக்கு துணையாக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி தனிமையாக இருக்கிறவங்க ஃபீல் பண்ணி அழுறது உண்டு. அதே போல் எல்லாரும் இருக்கிறாங்க, எனக்கு கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்குது, அம்மா அப்பா இருக்காங்க, ஆனால் என் உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள யாருமே இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன், நான் வேதனையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கில்ட்டினஸ் தனக்குள்ளே இருந்து அழுதுட்டு இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யாருமே என்ன இல்லை, தனிமையாக இல்லை, உங்களுக்குள்ள ஒருவர் இருக்கிறாரு, அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிறார், நான் உனக்குள்ளே இருக்கிறேன், உனக்குள்ளே இருந்து நான் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்கிறாரு. யாருமே தனிமையாக இல்லை. எல்லாரும் தனிமையாக இருக்கிறோன்னு நினச்சி தனக்குள்ளே ஒரு பயம், பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் தனிமையாக இருந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசித்து பயப்படுறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நீங்கள் பாருங்க, அவரை உற்று பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி வரும், ஒரு புத்துணர்வு வரும், எல்லாமே அவர் பார்த்துக்குவார்னு ஒரு தன்னம்பிக்கை விசுவாசம் வரும்போது இந்த எண்ணங்கள் நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ள எண்ணங்கள் வந்து இருக்கவே இருக்காது. அதே போல் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் வந்து மனதுருக்கத்தின் தேவனாக இருக்கிறாரு. நீங்கள் சில விஷயங்களை நினச்சி கண்ணீர் வடிக்கும்போது அவரும் கலங்குகிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாள் மரியாள் அவர் வந்து விதவைகளுக்கு ரொம்ப பிரியமான கடவுள்னே சொல்லலாம். தாய் தகப்பன் இல்லாதவங்களையும் ஆண்டவருக்கு ரொம்பவே பிடிக்கும். தனிமையில், குறிப்பாக தனிமையில் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற உங்களை ஆண்டவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ மார்த்தாளும் மரியாளும் யோசித்து பாருங்க, தாய் தகப்பன் இல்லாதவங்க, தன்னுடைய ஒரே சகோதரன் லாசரு மரிச்சு போயிருக்கும்போது அவங்க கலங்குறத பார்த்து ஆண்டவர் தன் ஆவியில் கலக்கமுற்றார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் அந்த ரெண்டு சகோதரிகளையும் கண்ணீர் வடிக்கிறத பார்த்து அவர் ஆவியில் கலக்கமுற்று அவரும் கண்ணீர் வடித்தார். அப்போ நம்ம ஆண்டவர் வந்து மனதுருக்கத்தின் தேவனாய் இருக்கிறாரு. நீங்கள் தனிமையாக இருக்கிறேன் தனிமையாக இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கண்ணீர் வடிக்கும்போது அவரும் கலங்குகிறார். ஆமீன், ஹல்லேலூயா. எந்த உலகத்தையே படைச்சி செங்கடலை ரெண்டாக பிறந்த ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களுக்குள்ள இருக்கிறவர் மிகப்பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களுக்குள் நமக்குள் இருக்கிறவர் யாரு? மிகவும் பெரியவர். அப்போ உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டெல்லாம் நம்ம பயப்படுறது ஒரு முட்டாள்தனம்னே சொல்லுவேன். சில பேரை பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாமல் என்னைக்காவது ஒரு நாள் வீட்டில் தனியாக இருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு தூங்குறதில்ல. கேட்டால் சொல்லுவாங்க கொலுசு சவுண்டு கேட்குது, அது கிடைக்குது, இது கேட்குது அப்படின்னு சொல்லி ஒரு பயம். நீங்கள் என்னென்னா கொலுசு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்ன உடனே பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா சாத்தா என்ன செய்வான், உங்கள் தலைக்கு மேலே ஏறி இருந்து உங்களை கூட கொஞ்சம் அமுக்க தான் செய்வான். என்ன பண்ணணும்னா இந்த பயத்தை கொண்டு வரக்கூடிய சாத்தானுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். அவன் வந்து கொலுசு சவுண்டை கொண்டு போட்டான்னா நீங்கள் எழும்பி உட்காந்துருந்து அந்நிய பாஷை பேசி பாருங்க, அந்நிய பாஷையில் ப்ரேயர் பண்ணுங்க. அந்த கொலுசு என்ன செய்யும், காணாமல் பறந்து போகும். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறாரு. அந்த விசுவாசம் இருக்கணும். எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், என்னை என்ன எதுவுமே பண்ண முடியாது, சாத்தானே உன் வித்தையெல்லாம் என்கிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர் அந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும்போது அந்த பிசாசு உங்களை விட்டுட்டு ஓடி போகும். உங்கள் வாழ்க்கையில் இது நடக்காது, இது முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய பிசாசு என்ன செய்யும், ஓடி போயிடுவான். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தனிமை உணர்வில் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? எனக்கு யாருமே இல்லை. சிலவங்க என்னென்னா ஹஸ்பண்ட் மார்வை ஃபாரினில் இருப்பாங்க, நான் ஒத்தையில் தனிமையாக பிள்ளை வச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது சிலவங்க வாழ்க்கையில்.
ஹஸ்பண்ட் இருந்து செய்கிற வேலையை விட உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்கார் பாருங்க, பெரியவர், அவர் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. அப்படி நினச்சி பாருங்க. இந்த உலகத்தில் நமக்கு தந்த பந்தம் வந்து ஒரு துணை. அந்த துணை நம்ம கூட இருக்கணும். இல்லாமல் இருந்தால் அது பெரிய கஷ்டம். ஆனால் அப்படி ஒரு விதத்தில் ஒரு வேளை விதவையாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரியவராக இருக்கிறாரு. உங்கள் வேதனை அறிஞ்சவராக இருக்கிறாரு. உங்கள் கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்கள், ஏசப்பா நான் தனிமையாக இருக்கிறேன் ஏசப்பா, எனக்கு யாருமே இல்லை ஏசப்பா, நீங்கள் என் கூட இருங்க ஏசப்பா, எனக்குள்ளே இருந்து வாசம் பண்ணுங்க ஏசப்பா, என் கூட இருந்து எனக்கு என் வழியை வந்து புது வழியாக மாற்றுங்க ஏசப்பா நீங்கள் சொல்லி பாருங்கள். அவங்க உங்களுக்குள்ளே வருவார். உங்களுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கிறாரு. நம்ம தான், அதாவது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் ஆண்டவர் இருக்கிறாரு. அதை நம்ம அறிஞ்சிக்கலை, தெரியலை. அந்த ஜீவனை, அதாவது இந்த ஜீவனை உண்டாக்குனதே அவர் தானே. ஆவி, ஆத்மா, சரீரம், அவருடைய சுவாசத்தினால தான் நம்ம உயிரை பெற்றோம், அப்படி தானே? அப்போ நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறோம்? ஐயோ ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, என்னை தனிமையாக விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி புலம்புறோம். இல்லைங்க, அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாரு. நம்ம தான் அதை அறியலை, அறிஞ்சிக்கலை. இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருந்து வாசம் பண்ணுறத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. யார் உங்களை கைவிட்டுட்டு போனாலும், உங்கள் உற்றார் உறவினர்கள் கைவிட்டுட்டு போனாலும், உங்களை கூடி பிறந்தவங்க கைவிட்டுட்டு போனாலும், ஏன் தாய் தகப்பன் கைவிட்டுட்டு போனா வர உங்கள் பிள்ளைங்க கைவிட்டுட்டு போனாலும், உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மனுஷன் இருக்கிறாரு, ஒரு தெய்வன் இருக்குது. அந்த கடவுள் உங்களை வழி நடத்தி செல்லும், உங்களை தனியாக விடவே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, எதற்காக கலங்குகிறாய்? நான் உனக்கு துணை நிற்கிறேன். தனிமையில் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கலங்குகிறாயா? உன் தனிமையான உணர்வு உன்னை வாட்டுகிறதா? உனக்குள் இருக்கிற என்னை பார் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உன்னை இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒவ்வொரு நடத்தையும் நான் அறிஞ்சிட்ருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் நான் அறிஞ்சிக்கிட்டு தான்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாடுகளில் நீ தனியாக இருந்து கஷ்டப்படுறேன்னு சொல்லி யோசிக்கிறாயா? நான் உன் கூட தானே இருக்கிறேன். உனக்குள்ளே நான் பெரியவராக இருக்கிறேன். வெளியில் இருக்கிற மனுஷனை கண்டு நீ எதற்கு பயப்படுகிறாய்? வெளியில் இருக்கிற சூழ்நிலையை கண்டு எதற்கு பயப்படுகிறாய்? அனைத்தையும் தகர்த்தெறிய ஆண்டவரான நான் உன் தகப்பனாக, உன் தாயாக, உன் உடன்பிறப்பாக நான் உன்னோடு இருப்பதை நீ மறந்தாயோ? நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார்.
உன்னோடு இருப்பவர் ஆண்டவர், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்துக்குள்ளே இன்றைக்கும் வாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தனிமையிலிருந்து அழுகிற அழுகையின் சத்தத்தை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், என் அழுகை யாருமே பார்க்கல, நான் வேதனை அடையுத யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் மனுஷனை தான் பார்த்து நீங்கள் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பாருங்கள். உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க, தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கள், ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் எனக்குள்ளே வாசம் பண்ணுவதற்காக நன்றி அப்பா. நான் இவ்வளோ நாள் உங்களை புரிஞ்சிக்கல ஆண்டவரே, உங்களை தெரிஞ்சிக்கல ஆண்டவரே, அதற்காக நன்றி அப்பா, என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஆவியானவர் நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறாரு, இருதயத்துக்குள்ளே இருக்கிறாரு. அந்த இருதயத்தின் வாசலில் நின்று ஆண்டவர் தட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னைக்கு இந்த இருதயத்தின் வாசலை திறக்க மாட்டா, நாங்கள் உள்ளே வந்து நான் உன் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயத்தமாக இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிறாருங்க. நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். யார் உங்களை விட்டுட்டு போனாலும், யார் உங்களை கைவிட்டுட்டு உதறி தள்ளிட்டு போனாலும், ஐயோ அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணீர் வடிக்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிறவரை உற்று நோக்கி பாருங்க. உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டவரை உற்று நோக்கி பாருங்க. உங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் கொடுத்தவரை உற்று நோக்கி பாருங்க. அவருடைய ஒவ்வொரு தழும்புகளால் நம்ம இன்னைக்கு குணமாகிட்டு இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கவலைகள், எத்தனையோ வேதனைகள் இருக்குப்பா, இதுலேருந்து ஒரு விடுதலை தரமாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி கதறுகிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. நீங்கள் போராட்டத்தின் மத்தியில் இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீங்கங்க, உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு. அந்த போராட்டத்தில் உங்களை முழுகடிக்க விடுவாரா? கண்டிப்பாக விடவே மாட்டார். அந்த போராட்டத்தில் உங்களை ஜெயம் கொடுக்குற தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நான் ஒத்தையில் தனிமையில் இருக்கிறேனே, நான் எப்படி இதெல்லாம் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் தனிமையாக இருக்கிறவங்கள நேசிக்கிறாரு. அந்த உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் சால்வ் பண்ணால் அவர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். உங்கள் கூட ஒரு தாயாக தகப்பனாக இருந்து உங்களை வழி நடத்தி செல்லுவார். மனித அன்புக்காக நீங்கள் ஏங்கி நிற்கிறீங்களே, அந்த மனித அன்பு உங்கள்கிட்ட லாஸ்ட் வர உங்களுக்கு வருமா? யோசித்து பாருங்க. உங்களால் ஒரு தேவை இருக்குன்னா மட்டும்தான் அந்த மனித அன்பு உங்களை சுற்றி சுற்றி வரும். உங்ககிட்ட இருக்கிற அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு நீ யாரோ நான் யாரோன்னு போய் போயிட்டே இருப்பாங்க. அதுதாங்க மனித அன்பு. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அப்படி இல்லை. நமக்குள்ளே இருந்து நமக்காகவே சிலுவையில் அறையப்பட்டு, நமக்காகவே கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி, நமக்காகவே உயிரையும் கொடுத்து, இன்னைக்கு மூன்றாம் நாளில் மறுதளிச்சு மறுபடியும் உயிர் தெழுந்து நம்ம கூட இருந்து வாசம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த ஆண்டவரை, அப்பா நீங்கள் மட்டும் எனக்கு போதும் ஏசப்பா, நீங்கள் என் வாழ்க்கையில் வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, வருவார், கண்டிப்பாக வருவார். ஏன்னா இன்றைக்கும் அவர் வந்து பரிசுத்த ஆவியான உலாவிட்டு இருக்கிறாரு, ஜீவனோட இருக்கிறாரு. மூன்றாம் நாள்லே அவர் பரிசுத்த ஆவியாக அந்த உலகத்துக்கு வந்தார். மரித்த மூன்றாவது நாள் அப்பமே இருந்து இப்போ வர நம்ம கூட தானங்க இருக்கிறாரு. நம்மளை கைவிடுவாரா? கண்டிப்பாக விடவே மாட்டார். வாழ்க்கையில் சொந்தம்னு எத்தனை பேரோ இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இருந்தும் கைவிடப்பட்ட நிலைமையில எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு ஹெல்ப்புக்கு வர ஆள் இல்லாத நிலைமையில கண்ணீர் வடிக்கிற மக்கள் எத்தனை பேரோ இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தாயாக, தகப்பனாக, உடன்பிறப்பாக, சொந்தமாக இருந்து வழிநடத்த ஒரு தேவன், ஜீவனுள்ள தேவன் இருக்கிறாரு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. இனி உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எனக்கு யாருமே இல்லை, என்னை புரிஞ்சிக்க யாருமே இல்லை, என் கண்ணீரை துடைக்க யாருமே இல்லை, என் வேதனை அறிஞ்சிக்கொள்ள யாருமே இல்லை, நான் எல்லாரும் இருந்து தனிமையில் இருக்கிறேன், நான் ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்ணுறேன், அந்த லோன்லினஸ் எல்லாத்தையும் இன்னைக்கு விட்டுருங்க. ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களை கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டுட்டு போனாலும் உங்களுக்கு துணையாக இருப்பார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்ன ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயங்களை நீக்கி உங்கள் சோதனைகள்லேருந்து ஒரு வெற்றியை கிடைக்க அவர் கிருபை பாராட்டுவார். 1000 சோதனைகள் வந்தாலும் அவர் தகர்த்து எறிவார். ஏன்னா உங்களால் முடியும். ஏன்னு சொல்லி பார்க்குறீங்களா? உங்களுக்குள்ளே தான் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்ல. இந்த உலகத்தை படைச்சவரே உங்கள் கூட இருக்கிறாரு. அப்புறம் எதுக்குங்க பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. இது முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவான எண்ணங்களை தூக்கி தூர போட்டுட்டு ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, அவர் எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. எந்த வியாதியாக இருந்தாலும் என்னிலிருந்து அவர் நீக்கி போடுவார். அவர் பெரிய மருத்துவர், அவர் சமாதான கர்த்தர், பரிசுத்த தேவன், ஆற்றல் மிகுந்தவர், திறமைசாலி, வல்லமை மிகுந்தவர்னு சொல்லி நீங்கள் யோசிக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு சக்தி வரும். அதுதான் வேறு எதுவுமே இல்லைங்க, அதுதான் பரிசுத்த ஆவியானவர் தரக்கூடிய சக்தி, வல்லமை. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. மனுஷனுக்கு பயந்து பயந்து ஓடி ஓடி ஒளியாதுங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்காதுங்க. வாழ்க்கையில் பிசாசுக்கு எதிர்த்து நின்னுங்க. பிசாசோட என்றைக்குமே நமக்கு யுத்தம் உண்டு. ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளை. அதனால நம்ம பிசாசோட என்றைக்குமே யுத்தம் பண்ணணும். அதுக்கு பயந்து ஓடக்கூடாது. அப்படி எதிர்த்து நிற்கும்போது அவன் தான் நம்மளை பார்த்து பயப்படணும். வா பிசாசே, நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னை நீ தொட்டு பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்க. அவன் உங்களை விட்டுட்டு ஓடி போவான். உங்கள் சரீரத்தை தொட மாட்டான், உங்கள் ஆத்மாவை தொட மாட்டான், பயப்படுவான், உங்களுக்கு பயப்படுவான். ஏன்னா ஆண்டவர் அவருடைய அந்த பிசாசுக்கு தலையை நசுக்குன ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு.
வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படிகைன்னு சொன்ன ஆண்டவர், இந்த உலகத்தை உண்டாக்குன ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம எதுக்கு பிசாசுக்கு பயப்படணும்? எதுக்கு சாத்தானுக்கு இடம் கொடுக்கணும்? இன்னைக்கு அதுலேருந்து வெளியே வாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய சமாதானத்தை, பெரிய அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. முடியாது, நடக்காது, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீங்களே நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது, ஒரு பாசிட்டிவான சிந்தனையோடு இருக்கும்போது அந்த காரியங்களை ஆண்டவர் கண்டிப்பாக இன்றைய நாளில் வாய்க்க பண்ணுவார். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. பிசாசுக்கு இடம் கொடுக்குறீங்களா, பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கலங்காதீங்க. ஆனால் எது வந்தாலும் ஆண்டவரால் ஹேண்டில் பண்ண முடியும். ஆண்டவர் கண்டிப்பாக அதை எல்லா பிரச்சனைகளையும் தகர்த்தெறிவார். ஒரு நாளும் உங்களை தனிமையில் விடவே மாட்டார். எதுனாலும் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேரோ என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்க ஆண்டவரே. நடக்காது, வாய்க்காது அப்படின்னு சொல்லி சில காரியங்களை அப்பா அவங்க நெகட்டிவாக யோசித்து தளர்வடைஞ்ச நிலைமையில, சோர்வடைஞ்ச நிலைமையில இருக்கிறத நீங்கள் அறிவீங்கப்பா. அந்த காரியங்களை நீங்கள் வாய்க்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. அவங்க கண் அப்பா பிரமிக்கத்தக்கனா அதிசயங்களை அவங்க கண் காண அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. நீங்கள் அவங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறத அவங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சித்தம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற மகளுக்கும் மகனுக்கும் அப்பா நீங்கள் உறுதுணையாக இருந்து ஒரு சிறந்த தாய் தகப்பராக இருந்து வழிநடத்த செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தனிமையில் இருக்கிறவங்கள நீங்கள் நேசிப்பீங்கன்னு சொல்லி அப்பா அவங்களுக்கு விளங்க செய்ய அப்பா கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. அப்பா வெகு காலமாக அப்பா வேதனையோடும் அவமானத்தோடும் கண்ணீரோடும் வாழ்கிற மக்களுக்கு அந்த கண்ணீரை துடைச்சி அப்பா அவமானத்தை போக்கி அப்பா ஒரு சிறந்த அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பார் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கைவிட்ட அந்த காரியங்களை கண்டிப்பாக ஆண்டவர் கர்த்தர் முடித்து காண்பிப்பார். அவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.